Hello, good morning students. Good morning, very good morning. நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது COORDINATE GEOMETRYல எக்ஸசைஸ் 5.2. இது பயிற்சி 5.2 கணக்கை பார்க்க போறோம். அந்த பயிற்சியில ஆறாவது கணக்கை பார்க்க போறோம். டெக்ஸ்ட் புக்ல ஆறாவது கணக்கை பார்க்க போறோம். ஓகே, கணக்கு என்னன்னு பாக்குறீங்களா? பாருங்க வீடியோல. If the three points, மூன்று புள்ளிகள் கொடுத்துருக்காங்க, ஆர் கொலினியர். முதல் point 3 comma minus 1, a comma 3 and 1 comma minus 3 are collinear. மூன்று புள்ளிகளும் ஒரே கோட்டில் அமைதான், கோடு அமைந்தவை புள்ளிகள். ஓகே, ஒரே கோட்டில் அமைஞ்சிருக்கு. மூன்று புள்ளிகள் எப்படி இருக்கு? இப்போ ஒரு லைனு, இந்த லைன்ல ஏ, இது பி, இது சி. இந்த மூன்று புள்ளிகளும் ஒரே கோட்டில் அமைந்தன. ஏன்ற புள்ளி வந்து 3 கமா மைனஸ் 1ன்னு வச்சுக்கலாம். பின்ற புள்ளி ஏ கமா 3ன்னு வச்சுக்கலாம். சின்ற புள்ளி என்ன? 1 கமா மைனஸ் 3ன்னு வச்சுக்கலாம். இப்போ find the value of A, A இன் மதிப்பை காண்க. A in find the value of A, A இன் மதிப்பை காண்கன்றான். அப்போ நமக்கு நம்ம என்ன பண்ண, ஒரே கோடம் இந்த புள்ளின்னு சொல்லிட்டதுனால நம்ம ஸ்லோப் ஆஃப் ஏபி கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் ஸ்லோப் ஆஃப் பிசி கண்டுபிடிக்கணும். அப்போ உனக்கு தெரியும் ஸ்லோப்புடைய ஃபார்முலா என்னன்னு. Slope m equal to y2 minus y1 divided by x2 minus x. இது ரஃப் ஒர்க் காலத்துல யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவில் நம்ம ரெண்டு கண்டுபிடிச்சி அப்புறம் ஈக்குவல் ஒன்றுன்னு வச்சுக்கோ, அது ஒன் டூன்னு வச்சுக்கோ. M1 M2 equal போட்டு அது வர்ற ஆன்சரை வச்சு நம்ம கிராஸ் மல்டிபிளிகேஷன்லாம் பண்ணா ஏவோட மதிப்பு தெரியும். ஓகே, ஃபர்ஸ்ட் எதை கண்டுபிடிக்கலாம்? Very good, slope of AB. Solution பாருங்க. Solution, slope of AB equal formula y2 minus y1 divided by x2 minus x1. இதை வந்து இப்போ AB, ஏன்றது 3 comma minus 1, Bன்ற point A comma 3. இதை வந்து x1 y1, இதை வந்து x2 y2 வச்சுக்கணும். இப்போ எடுத்து எல்லாத்தையும் இந்த ஃபார்முலாவை சப்ஸ்டிட் பண்ணுங்க. ஃபார்முலா y2, y2ன்றது 3, y2ன்றது 3 மைனஸ், இங்க ஒரு மைனஸ் இருக்கு, இந்த minus into minus plus 1 by x2, x2ன்றது A, Minus x1, x1 3, minus 3. அடுத்த step 4, 3 plus 1 4, a minus 3. இது 1ன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது slope of BC, slope of BC. பின்றது என்ன? A comma 3, சின்றது 1 கமா மைனஸ் 3. இது x1, இது y1, இது x2, y2. இது வந்து சி, இது வந்து பி. இப்போ எடுத்து டைரக்டா substitute slope of BC y2 minus y1, minus இது பிளஸ் ஃபார்முலால இங்க மைனஸ், அதான் slope. Okay, minus by x2, x2ன்றது 1 minus a equal minus 6 by 1 minus a. இது நம்பர் 2. இப்போ ஒன்னையும் ரெண்டையும் நம்ம சமப்படுத்துறோம். இப்போ 1 equal 2. 1ன்றது slope of AB equal slope of BC. Slope of AB, ஏபியோட மதிப்பு என்ன? 4 by a minus 3 equal slope of BC minus 6 by 1 minus a. பிள்ளைகளை என்ன கண்டுபிடிக்க போறோம் நம்ம? ஏவோட மதிப்பு, ஏவோட மதிப்பு. இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்றோம். இதை இப்படி மல்டிப்ளை பண்றோம். அப்போ 4 into 1 minus a, 4 into இது மல்டிப்ளை பண்றோம், கவனிச்சுங்க. 4 into 1 minus a equal minus 6 into a minus 3. புரியுதா பாரு பிள்ளைங்களா? இதே இதோட மல்டிப்ளை பண்றோம், இது இதோட மல்டிப்ளை பண்றோம், அவ்வளவுதான். மல்டிப்ளை பண்ணி இப்போ வந்தாங்க பிராக்கெட்டுக்குள்ள 4 into 1 sir 4 minus இங்க என்ன இருக்குன்னு அர்த்தம் 1, 1 into 4 4a equal minus 6a minus into minus plus 6 3 sir 18. ஏவெல்லாம் ஒரு பக்கமா எடுத்தது இல்லைங்களா? இந்த கான்ஸ்டன்ட்லாம் ஒரு பக்கமா எடுக்கணும். அப்போ மைனஸ் 4a, இந்த மைனஸ் இந்த பக்கம் வரும்போது பிளஸ் 6a. ஓகேங்களா? அப்புறம் 18, இந்த பிளஸ் தானே, இந்த பிளஸ் இந்த பக்கம் போகும்போது மைனஸ். இப்போ இதை லெஸ் பண்ணா 2a, இதை லெஸ் பண்ணுங்க 14. ஓகேங்களா? நமக்கு என்ன தேவை? ஏவோட மதிப்பு தேவை. அப்போ A equal 14 divided by 2 equal, இதை கேன்சல் பண்ணுங்க, 7. ஏவோட மதிப்பு 7. ஓகேங்களா? Therefore, last solution கொடுக்கலாம் இல்லைங்களா? Therefore, the value of A is 7. அவ்வளவுதான்டா பிள்ளைங்களா. ஓகேங்களா? அழகா உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன் பாருங்க. ஈஸியா ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகேங்களா? இதுவும் பப்ளிக் கொஸ்டின் தான். ஓகேங்களா? பொது தேர்வில் கேட்கப்பட்ட வினா தான். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல அடுத்த கணக்குடன் சந்திப்போம். அதுவரையில் நீங்கள் காத்திருப்போம். பாய்.